இந்த முறை பொது தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவர் CV Vigneswaran இளைஞருக்கு இடமளித்து விலகுவதாக தெரிவித்துள்ளார். அறிக்கை ஒன்றை விடுத்து இதனை தெரிவித்துள்ள அவர் தமது அரசியல் சேவை தொடரும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் அனுபவங்கள் உள்ளவர்களையும் இளைஞர்களையும் ஒன்றிணைத்து தமிழ் மக்களுக்கான அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருவதாக அவர் தெரிவித்திருந்தார். மேலும் கட்சியில் உள்ள இளைஞர்களுக்கு வழிவிட்டு அரசியலில் முதிர்ச்சி உள்ளவர்கள் அவர்களுக்கு பக்கப்பலமாக நின்று வழிகாட்ட வேண்டும் என்பதே தமது விருப்பமாகும் என தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவர் CV Vigneswaran மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட anura kumara dissanayake அமெரிக்க ஜனாதிபதி joe biden வாழ்த்து செய்தியொன்றை அனுப்பியுள்ளார். அவர் தனது எக்ஸ் கணக்கில் இந்த செய்தியை பதிவு செய்துள்ளார். அதில் கூறப்பட்டுள்ளதாவது: இலங்கை மக்கள் உங்களை சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தலில் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுத்துள்ளனர். அவர்கள் அதை பற்றி பெருமைப்படுவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. இந்து பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, பாதுகாப்பு மற்றும் செழிப்புக்காக உங்களுடன் இணைந்து பணியாற்ற நான் எதிர்பார்க்கின்றேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி பதிவிட்டுள்ளார். நாட்டில் ஜனாதிபதி anura புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்துள்ள நிலையில் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் தமது ஆட்சிக் காலத்தில் பயன்படுத்திய அனைத்து அரசு வீடுகள் மற்றும் பங்களாக்களை உடனடியாக ஒப்படைக்குமாறு பொது நிர்வாக அமைச்சு முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்களுக்கு எழுத்து மூலம் இன்று அறிவித்துள்ளது. சுமார் 15 முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் மாநில அமைச்சர்கள் ஏற்கனவே அரசு குடியிருப்புகள் மற்றும் பங்களாக்களை ஒப்படைத்து குறித்து விசாரித்துள்ளதாக அமைச்சரக வட்டாரங்கள் தெரிவித்தன. அதேவேளை முன்னாள் அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் பல நிறுவனங்களுக்கு அரசாங்கம் வழங்கிய கொழும்பு அரசாங்க பங்களாக்களின் எண்ணிக்கை 50 என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை பொது தேர்தல் நடைபெறும் திகதி வரை முன்னாள் எம்பிக்கள் மாதியவெல கவுன்சிலர் குடியிருப்பை பயன்படுத்துவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுமதி வழங்கியுள்ளனர். இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் அன்றோ அல்லது நாளை மறுதினமோ மீண்டும் வீடுகளை ஒப்படைக்க வேண்டும் என நாடாளுமன்ற தலைவர்கள் இன்று அனைத்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அறிவித்துள்ளனர். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அனைத்து வகையான கொடுப்பனவுகள், முத்திரை கட்டணம் மற்றும் ஏனைய வசதிகளும் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதன் மூலம் ரத்து செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த அனைத்து போலீஸ் உத்தியோகஸ்தர்களும் இன்று முதல் மீள அழைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். முன்னாள் சபாநாயகர், முன்னாள் பிரதி சபாநாயகர் மற்றும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோரின் பாதுகாப்பை தவிர்த்து ஏனையோர்களின் போலீஸ் பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற அமர்வுகளில் சிறப்பாக செயற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தரவரிசை வெளியீட்டில் முதல் 15 இடத்திற்குள் ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினராக எஸ். ஸ்ரீதரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். 2020 தொடக்கம் 2024 வரையான கடந்த நாடாளுமன்றத்தில் 52 தமிழ் பேசும் உறுப்பினர்கள் தமிழ் முஸ்லிம் மக்களின் பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். இவர்களில் சிறப்பாக செயல்பட்டவர்களில் முதலாவது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினராக ஸ்ரீதரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஸ்ரீதரன் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் 2010 நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டு 10,000 57 விருப்பு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். மேலும் 2015 தேர்தலில் மீண்டும் போட்டியிட்டு யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் அதிகப்படியான விருப்பு வாக்குகளை பெற்று மீண்டும் நாடாளுமன்றத்தில் தெரிவானார். தொடர்ந்து 2020 பொதுத் தேர்தலில் கிளிநொச்சி மாவட்டத்தில் போட்டியிட்டு மீண்டும் வெற்றி பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு ஆயுதப்படையினரை அழைக்குமாறு ஜனாதிபதி anura kumara dissanayake உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதன்படி இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் இலங்கை ராணுவம், இலங்கை கடற்படை மற்றும் இலங்கை விமானப்படையின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுவிக்கும் உத்தரவு அடங்கிய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை ஜனாதிபதி anura நேற்று வெளியிட்டுள்ளார். மேலும் பொது பாதுகாப்பு சட்டத்தின் 12வது பிரிவின்படி தனக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி பொது ஒழுங்கை பேண வேண்டியதன் அவசியத்தை கருத்தில் கொண்டு அனைத்து ஆயுதப்படை உறுப்பினர்களும் அழைக்கப்பட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிப்பதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த வருடம் இதுவரையான காலப்பகுதி வரை 38,774 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு, களுத்துறை மற்றும் கம்பஹாவை அண்மித்த பகுதிகளில் இருந்து நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுவதாக விசேட சமூக வைத்தியர் அனுஜ தீரசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் இந்த தொகையை குறைக்க தேவையான பணிகள் நடைபெற்று வருகின்றன. கொழும்பு, களுத்துறை மற்றும் கம்பஹாவை தவிர இந்த சில வாரங்களில் கண்டி, காலி, மாத்தறை, குருநாகல், கேகாலை மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களில் இருந்தும் அதிக எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய பதில் பொலிஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கு முன்னர் காவல்துறை பொலிஸ் மா அதிபராக கடமையாற்றிய தேசபந்து தென்னகோன் அந்த பதவியின் கடமைகளை நிறைவேற்றுவதிலிருந்து நீதிமன்றத்தால் இடைநிறுத்தப்பட்டதை அடுத்து பொலிஸ் மா அதிபர் பதவி வெற்றிடமாக இருந்தது. இந்நிலையிலேயே சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை நாடு முழுவதும் ஆயுதப்படைகளை வரவழைக்குமாறு ஜனாதிபதி anura kumara dissanayake உத்தரவு பிறப்பித்துள்ளார். இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை ராணுவம், இலங்கை கடற்படை மற்றும் இலங்கை விமானப்படையின் அனைத்து உறுப்பினர்களும் அழைப்பு விடுக்கும் உத்தரவு அடங்கிய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை ஜனாதிபதி நேற்று வெளியிட்டுள்ளார். இந்த முறை பொது தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவர் சி.வி. விக்னேஸ்வரன் இளைஞருக்கு இடமளித்து விலகுவதாக தெரிவித்துள்ளார். அறிக்கை ஒன்றை விடுத்து இதனை தெரிவித்துள்ள அவர் தமது அரசியல் சேவை தொடரும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் அனுபவங்கள் உள்ளவர்களையும் இளைஞர்களையும் ஒன்றிணைத்து தமிழ் மக்களுக்கான அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருவதாக அவர் தெரிவித்திருந்தார். மேலும் கட்சியில் உள்ள இளைஞர்களுக்கு வழிவிட்டு அரசியலில் முதிர்ச்சி உள்ளவர்கள் அவர்களுக்கு பக்கபலமாக நின்று வழிகாட்ட வேண்டும் என்பதே தமது விருப்பமாகும் என தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவர் சி.வி. விக்னேஸ்வரன் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட anura kumara dissanayake அமெரிக்க ஜனாதிபதி joe biden வாழ்த்து செய்தியொன்றை அனுப்பியுள்ளார். அவர் தனது எக்ஸ் கணக்கில் இந்த செய்தியை பதிவு செய்துள்ளார். அதில் கூறப்பட்டுள்ளதாவது: இலங்கை மக்கள் உங்களை சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தலில் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுத்துள்ளனர். அவர்கள் அதை பற்றி பெருமைப்படுவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. இந்து பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, பாதுகாப்பு மற்றும் செழிப்புக்காக உங்களுடன் இணைந்து பணியாற்ற நான் எதிர்பார்க்கின்றேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி பதிவிட்டுள்ளார். நாட்டில் ஜனாதிபதி anura புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்துள்ள நிலையில் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்கள் தமது ஆட்சிக் காலத்தில் பயன்படுத்திய அனைத்து அரசு வீடுகள் மற்றும் பங்களாக்களை உடனடியாக ஒப்படைக்குமாறு பொது நிர்வாக அமைச்சு முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்களுக்கு எழுத்து மூலம் இன்று அறிவித்துள்ளது. சுமார் 15 முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் மாநில அமைச்சர்கள் ஏற்கனவே அரசு குடியிருப்புகள் மற்றும் பங்களாக்களை ஒப்படைத்து குறித்து விசாரித்துள்ளதாக அமைச்சரக வட்டாரங்கள் தெரிவித்தன. அதேவேளை முன்னாள் அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் பல நிறுவனங்களுக்கு அரசாங்கம் வழங்கிய கொழும்பு அரசாங்க பங்களாக்களின் எண்ணிக்கை 50 என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை பொது தேர்தல் நடைபெறும் திகதி வரை முன்னாள் எம்பிக்கள் மாதியவெல கவுன்சிலர் குடியிருப்பை பயன்படுத்துவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுமதி வழங்கியுள்ளனர். இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் அன்றோ அல்லது நாளை மறுதினமோ மீண்டும் வீடுகளை ஒப்படைக்க வேண்டும் என நாடாளுமன்ற தலைவர்கள் இன்று அனைத்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அறிவித்துள்ளனர். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அனைத்து வகையான கொடுப்பனவுகள், முத்திரை கட்டணம் மற்றும் ஏனைய வசதிகளும் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதன் மூலம் ரத்து செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த அனைத்து போலீஸ் உத்தியோகஸ்தர்களும் இன்று முதல் மீள அழைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். முன்னாள் சபாநாயகர், முன்னாள் பிரதி சபாநாயகர் மற்றும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோரின் பாதுகாப்பை தவிர்த்து ஏனையோர்களின் போலீஸ் பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளது.